கர்த்தரை கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. கர்த்தர் தம்மை நம்புகிற உனக்கு ஏராளமான நன்மைகளை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். எடுத்து நல்ல ஹாப்பியா இருங்க. அதான் அந்த சங்கீதக்காரர் சொல்ற பாருங்க. சங்கீதங்கள் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பது ஒன்னாவது சங்கீதம் முப்பத்தி ஒண்ணு பத்தொன்பது. உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுப்புத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. நன்மை யாருக்கு? நமக்காக செய்திருக்கிறார், நமக்காக உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அது எப்படி ஐயா அப்படின்னு நினைக்கலாம். எரேமியால பார்த்தேனுங்க, எரேமியா முப்பத்தொன்னுல சொல்லியிருப்பார், அவர்கள் சீ வந்து சீயோன் உச்சியிலிருந்து நான் கர்த்தர் அருளும் கோதுமை, திராட்சை ரசம், எண்ணெய், ஆட்டுக்குட்டி, கன்றுக்குட்டிகள் இந்த நன்மைகளுக்காக ஓடி வருவார்கள். அடுத்த வசனத்துல என்ன சொல்லியிருப்பார்? கன்னிகளும் வாலிபர்களும் முதியோர்களும் கூட ஆனந்த களிப்போடு மகிழ்வார்கள். அப்படி மகிழ செய்கிற கர்த்தர். கன்னியர்கள் திருமணம் அவங்க நடக்கும், முதியோர்கள் அவங்க முதிர்ந்த வயதுல பேர பிள்ளைகளை பார்ப்பாங்க. அப்ப தாய் தகப்பனுடைய பாரங்கள் குறைக்கப்படுகிறது. இந்த நன்மைகளுக்காக என்கிட்ட வருவாங்க. ஆனா உபாகமத்தில் என்ன சொல்லி இருக்கிறார் பாருங்க, நீ கட்டாத வீடு, நீ கட்டாத வசதியான பெரிய பட்டணங்களையும் நிரப்பாத சகல நல்ல வஸ்துக்களால் நிரம்பிய வீடுகளையும் நல் நீ நடாத திராட்சை தோட்டம் ஒலிவ தோப்புகளையும் அவர் உனக்கு கொடுப்பதினால் நீ திருப்தியாய் சாப்பிட்டு செல்வமாய் இருப்பாய். இதான் உபாகமத்துல சொல்லியிருக்காரு. அப்ப இதெல்லாம் நன்மை. நீங்க வீடு இல்லைன்னு இருப்பீங்க, நான் வாடகை வீட்டுல இருப்பீங்க. கர்த்தர் கட்டாயமா சொந்த வீட்டை நன்மையாய் கொடுக்க போகிறார். நல்ல வேலையில வைக்க கொண்டு போக போகிறார். வாய்ப்பில்லாம இருக்கலாம். கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு கர்த்தர் செய்ய போற நன்மை, தேவனுடைய ஆலயத்தில் இந்த நன்மைக்காக ஓடி வர்றவங்க வீட்டுல அப்பத்துக்கும் மாவுக்கும் குறைவே இருக்காது, தண்ணிக்கு ரசத்துக்கும் குறைவே இருக்காது, மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது, மன மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. மகிழ்ந்து களி கூறுவீங்க. அதுதான் இங்க சொல்லி இருக்கிறார். கட்டாத வீடு கொடுப்பார். அதை நெகேமியா இருபத்தி ஒன்பது இருபத்தி ஐந்துல சொல்லியிருப்பார், நீங்கள் பெரிய அரணான சகல உடைமைகளுடைய வீடு வீடு உண்ட உங்களுக்கு கொடுப்பேன். எல்லா வசதியும் கர்த்தர் கொடுப்பார். அந்த நன்மைக்காக தேவ சமூகத்துல கேளுங்க. இல்லாதது இல்லாததுன்னு சொல்லுங்க, தேவ சமூகத்துல சொல்லுங்க, கர்த்தர் நிறைவாய் கொடுப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, உங்களை நம்புகிற எல்லாருக்கும் நீங்க உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் ஏராளம், சொல்ல முடியாது, சொல்லிட்டே இருக்கலாம். அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானவைகள். ஆண்டவர் அப்படி இந்த வா இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களை மகிழ்ச்சி நல்ல பிதாவே, ஆமென்.